அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம் நண்பர்களுக்கு அதிகமா தெரியாத ஒரு அதிசய கதையை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இதயத்தை திறந்த கதை தான் அது. இதயம் திறக்கப்பட்ட நிகழ்வு நபியுடைய வாழ்க்கையில ரெண்டு தடவை நடந்திருக்கு. கற்பனை செஞ்சு பாருங்க, ஒருத்தருடைய இதயம் திறக்கப்பட்டா எப்படி இருக்கும், அதை கழுவி திரும்ப பொருத்தப்பட்டா எப்படி இருக்கும்னு. இதயம் திரும்ப பொருத்தப்பட்ட பிறகு அந்த நபர் எந்த வலியும் இல்லாம உயிரோட இருந்தா எப்படி இருக்கும்னு கற்பனை செஞ்சு பாருங்க. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள்ல ஒண்ணு. இந்த நிகழ்வு அவங்க சின்ன வயசுல இருந்தே நபிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். சரி வாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இதயம் திறக்கப்பட்ட கதை பற்றிய நிகழ்வை ஆழமாவும் விரிவாகவும் தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த அரேபிய கிராம சூழ்நிலைகளை கற்பனை செஞ்சு பாருங்க. அந்த காலத்துல நகரத்துல இருக்க அரேபியர்கள் தங்களோட குழந்தைகளுக்கு பால் கொடுக்கறதுக்காக கிராமப்புறத்துல இருக்க செவிலி தாய்களை தேர்ந்தெடுக்கிற வழக்கத்தை வச்சிருந்தாங்க. குழந்தைக்கு நகரத்துல உள்ள நோய் தொற்றிடாம இருக்கிறதுக்காகவும், உடல் உறுதியாகவும் நரம்புகள் வலிமை அடையிறதுக்காகவும், தூய அரபி மொழியை திறம்பட கத்துக்கிறதுக்காகவும் இந்த நடைமுறைய அரேபியர்கள் கையாண்டு வந்தாங்க. தன்னுடைய பேரரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்குரிய செவிலி தாயை அப்துல் முத்தலிப் தேடினாங்க. இறுதியா சாது குலத்தை சேர்ந்த ஹலிமா பின் சகதியாங்கிற பெண் கிட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்படைச்சாங்க. பால்குடி காலத்துல ஹலிமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட பல அதிசய நிகழ்வுகளை பார்த்தாங்க. அந்த குழந்தைய அவங்களோட மடியில வச்சதுமே அவங்களுடைய மார்புகள்ல பால் சுரக்க ஆரம்பிச்சது. அந்த குழந்தை வயிறு நிரம்ப பால் குடிச்சுது. அந்த குழந்தை பால் குடிச்ச பிறகு ஹலிமாவுடைய குழந்தையும் பால் குடிச்சது. இப்படியே அந்த குழந்தை பால் குடி மறக்கிற வரைக்குமான ரெண்டு வருஷங்கள் வரை அல்லாஹ்விடமிருந்து பல நன்மைகளையும் வளங்களையும் ஹலிமா அனுபவிச்சாங்க. பால்குடி காலம் முடிஞ்சதுனால அந்த குழந்தைய அவங்களுடைய தாய்கிட்ட ஒப்படைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஹலிமா நபியோட தாயான ஆமினா கிட்ட, இந்த குழந்தை இன்னும் திடகாத்திரமா வளர்ற வரைக்கும் என்கிட்டயே இருக்கட்டும், அக்காவுல ஏதாவது நோய் அவரை தாக்கிருமோன்னு நான் பயப்படுறேன்னு தொடர்ச்சியா அவங்கள வற்புறுத்தி அந்த குழந்தைய அவங்க கிட்டே இருக்கும்படி அவங்க ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் ஹலிமா அவங்க வீட்டுக்கே கொண்டு வரப்பட்டாங்க. நபிக்கு நாலு வயசா இருக்கும்போது கிராமப்புறத்தோட அமைதியான சூழ்நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுவர்களோட விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு காத்து மெதுவா வீச ஆரம்பிச்சது. வானம் ரொம்பவே அமைதியா ஆயிடுச்சு. வழக்கத்தை விட வித்தியாசமான சூழ்நிலையா இருந்துச்சு. ரொம்ப தூரத்துல வெள்ளை நிற உடை அணிஞ்ச இரண்டு மர்மமான நபர்கள் அங்க வந்தாங்க. அந்த ரெண்டு நபர்களும் நபியை நோக்கி நெருங்கி வந்தாங்க. அதை பார்த்த மத்த குழந்தைங்க பயந்து ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ரெண்டு நபர்கள் யாருன்னு அங்க இருந்த குழந்தைங்க யாருக்கும் தெரியாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மயக்கமடைய செஞ்சாங்க. அவங்கள மெதுவா தரையில படுக்க வச்சு நெஞ்சை திறந்து அவங்களோட சின்ன இதயத்தை மெதுவா திறந்தாங்க. அவங்களுக்கு ரத்தமும் வரல, வலியும் இல்ல. நபியுடைய சின்ன முகத்துல வலியை உணர்ற மாதிரியான எந்த அறிகுறிகளும் தென்படல. அவங்க இதயத்தை வெளியே எடுத்து அதுல இருந்து ஒரு சின்ன கருப்பு பகுதியை நீக்கிட்டு, இது மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பொறாமை, கெட்ட எண்ணங்கள் கொண்ட ஷைத்தானோட ஒரு பகுதின்னு சொன்னாங்க. அந்த இதயத்தை தங்க தட்டுல வச்சு தூய்மையான ஜம்ஜம் தண்ணியை வச்சு கழுவுனாங்க. கழுவப்பட்ட இதயத்தை மறுபடியும் நபியுடைய உடல்ல பொருத்திட்டாங்க. மார்பையும் மூடி இணைச்சாங்க. நபியுடைய உடல் பழைய நிலைக்கு உடனே திரும்பிச்சு. நபியுடைய உடல் முதல்ல இருந்ததை விட சுத்தமாவும் பிரகாசமாவும் மாறுச்சு. இந்த நிகழ்வை பார்த்த குழந்தைங்க ரொம்பவே பயந்து போய் ஹலிமா சகதியாவுடைய வீட்டை நோக்கி ஓடி மூச்சிறைக்க சொன்னாங்க, முகமது நபி கொல்லப்பட்டுட்டாங்கன்னு. ஹலிமா சகதியாவும் அவங்களுடைய கணவரும் அவங்களுக்கு விருப்பமான குழந்தைக்கு ஏதோ நடந்துருச்சுன்னு ரொம்பவே பயந்து போய் அந்த புல்வெளிக்கு ஓடுனாங்க. நபியை பார்த்தாங்க, அவங்களுக்கு எந்த காயமும் இல்ல, ரத்தமும் இல்ல. இந்த நிகழ்வுக்கு பிறகு நபியோட முகம் ரொம்பவே வெளிரி இருந்துச்சு. இந்த நிகழ்வால ரொம்பவே பயந்து போன ஹலிமாவும் அவங்களுடைய கணவரும் அந்த குழந்தைய அவங்க தாய்கிட்டே கொண்டு ஒப்படைச்சிட்டாங்க. மெஹராஜ் பயணத்துக்கு முன்னாடி ரெண்டாவது முறையா நபியுடைய இதயம் திறக்கப்பட்டது. நபியுடைய வாழ்க்கை ஃபுல்லா சோதனையும் இன்னல்களும் நிறைஞ்சிருந்தது. ஆனா நபி இஸ்லாத்தோட செய்திகளை மக்களுக்கு தெரிவிக்கிறதுல ரொம்பவே உறுதியா இருந்தாங்க. அந்த நேரத்துல நபி அவங்க ரொம்பவே நேசிச்ச ரெண்டு நபரை இழந்திருந்தாங்க. ஒன்னு அவங்களோட மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, இன்னொன்னு அவங்களுடைய மாமா, நபியுடைய மாமா அபுதாலிப். அவர் நபியை பாதுகாத்த பாதுகாவலர். அதனால அந்த வருஷம் ஆமுல் ஹுசைன்னு அழைக்கப்பட்டுச்சு, துக்க ஆண்டுன்னு அழைக்கப்பட்டுச்சு. நபி மக்களால நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. குறிப்பா தாயிஃப் நகரத்து மக்களால. அந்த சோகமான சூழ்நிலையில அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு அழகான பரிசு கொடுத்தான். மறுபடியும் வானம் மெதுவா பிரகாசிக்க ஆரம்பிச்சது. அந்த இரவு முழு மக்காவும் ரொம்பவே அமைதியா இருந்துச்சு. அந்த வீட்டோட மேற்கூரை திறக்கப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சகோதரியான ஹும்மு ஹானி பின்த் அபு தாலிப் அவங்களுடைய வீட்டுல தூங்கிட்டு இருந்தாங்க. ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் மற்ற மலக்குகளோட வந்தாங்க. நபியோட சின்ன வயசுல நடந்த அதே சம்பவம் மறுபடியும் நடந்துச்சு. ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் நபியோட இதயத்தை மறுபடியும் திறக்கிறாங்க. ஆனா இந்த தடவை இதயத்துல எந்த ஒரு கருப்பு பகுதியும் நீக்கப்படல. நபியோட இதயம் திறக்கப்பட்டு ஜம்ஜம் தண்ணீரால கழுவப்பட்டுச்சு. பிறகு ஞானமும் நம்பிக்கையும் நிறைஞ்ச ஒரு தங்க கிண்ணத்தை கொண்டு வந்து அதை அவங்களுடைய மார்புல ஊத்துனாங்க. பிறகு அதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சீல் வச்சாங்க. இதுக்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முகமது நபியோட மெஹராஜ் பயணம் செஞ்சாங்க. இந்த நிகழ்வு நபியோட இதயத்தை தூய்மைப்படுத்துறதுக்காகவும் அல்லாவை சந்திக்கிறதுக்கான தயாரிப்பாகவும் இருந்தது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த நிகழ்வை பத்தி சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நெஞ்சில தைக்கப்பட்ட அடையாளத்தை நான் பார்த்திருக்கேன்னு ஹதீஸ்ல குறிப்பிடுறாங்க. மலக்குகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இதயத்தை ரெண்டு முறை சுத்தப்படுத்தினாங்க. நிறைய இமாம்கள் ஆதாரபூர்வமான ஹதீஸோட மலக்குகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இதயத்தை ரெண்டு முறை சுத்தப்படுத்தினாங்கன்னு தெரிவிக்கிறாங்க. அல்லாஹ் நபியோட இதயத்தை அவங்களுடைய சின்ன வயசுலேயே தூய்மை செஞ்சு நபியை தூய்மையான இதயத்தோட வளர்க்குறான். ரெண்டாவது முறை இதயம் திறக்கப்பட்டது இறைவனை நோக்கிய பயணத்திற்காக. இந்த நிகழ்வு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை மனித குலத்துக்கு கொண்டு செல்ல தயாராக உள்ள புனிதமான மனிதர்னு நம்மளுக்கு உணர்த்துது. உண்மையிலேயே இந்த நிகழ்வு ரொம்பவே ஆச்சரியமானது. நபியை பின்பற்றக்கூடிய மக்களா நம்ம எப்பவும் இருக்கணும். எப்பயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறைகளை பின்பற்றணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள தகவலா இருக்கும்னு நான் நம்புறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.